வணக்கம், I am doctor Kannadevi. இதில் வந்துட்டு பாரதி பாஸ்கர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, வாழ்க்கையில் வந்துட்டு கர்மாவோடே வாழ்ந்து பழகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து வந்துட்டு ஏற்புடையதா அப்படின்ட்டு பார்த்தோம்னா, இந்த கருத்து வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னுடைய ஒரு கருத்து வந்துட்டு என்னென்னா, கர்மாவோட வாழ்ந்து நம்ம பழகுறோம் அப்படின்னா, நம்ம பழகுறதுக்கு எதுக்காக இத்தனை கோயில் இருக்குது, எதுக்காக இத்தனை சாமிகள் இருக்குது, எதுக்காக இத்தனை பரிகார ஸ்தலங்கள் இருக்குது? நம்ம எவ்வளோ விஷயம் செய்கிறோம் இல்லையா, எவ்வளோ விஷயம் செய்கிறோம் இல்லையா? அது எல்லாத்தையும் விட முக்கியமாக எதுக்காக நம்முடைய மூளை இருக்குது, எதுக்காக நமக்கு அந்த பகுத்தறிவு இருக்குது? கர்மாவோடையே நம்ம வாழ்ந்து பழகிறதுக்காக இருக்குது. யோசிக்க பார்க்கலாம், சொல்லுங்கள். எல்லாத்தையுமே நம்ம சரி செய்துக்க முடியும். அதுக்கு தேவை என்ன நம்மக்கிட்ட? நம்பிக்கை, பொறுமை. இங்கே பாபா வந்துட்டார்ல? ஆமாம், நன்றி.